Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஆழ்கடலில் எப்படி மீன் பிடிக்கிறாங்க, அதை எப்படி போட்டில் எடுத்துகிட்டு வந்து லேலம் போட்டு விற்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மீனை தூண்டில்ல பிடிச்சிட்டு இழுத்துட்டே இருக்காங்க பாருங்கள். அப்புறம் ஒரு கொக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கொக்கி போட்டு இழுத்து எடுத்துருவாங்க. ஒரு பெரிய மீன், அதை அப்படியே இழுத்து எடுத்து கொக்கி போட்டு எடுத்தாச்சு. இது வந்து போட்டில் பிடிச்சி வச்சுருக்கிற ஒரு கல் கனவா, பெருசாக இருக்குது. நமக்கு இப்படி பார்க்க சின்னதாக இருந்தாலும் அது ரொம்ப பெரிய மீன். நமக்கு இது யூஸ்வலாக மார்க்கெட்டில் வாங்க கிடைக்காது. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் போயிடும். எல்லாமே உயிரோடு இருக்குது. இந்த மாதிரி கொண்டு வர இடத்துல நம்ம லேலம் போட்டு மீன் வாங்கினோன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், விலையுமே கம்மியாக இருக்கும். சூப்பர் மீனுங்க. இப்போ திரும்ப சூண்டை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சூண்டையில் என்ன மீன் வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூண்டையில் தான் பெரிய பெரிய மீன் கிடைக்கும். நல்ல பெரிய மீனெல்லாம் பிடிச்சி எடுப்பாங்க பாருங்கள். இப்போது அந்த மீன் வர்றது நமக்கு பார்க்கலாம். இதில் பார்த்திங்களா என்ன ஓடுது பார்த்திங்களா? இதுதான் சூண்டையில் கிடச்சி அவங்க இழுக்கிறப்ப அப்படியே வருது பெரிய மீன். இந்த கொக்கி போட்டு மேலே தூக்கியாச்சு. பார்க்குறதுக்கு நெடுவா மீன் மாதிரி இருக்குது. நல்ல பெரிய மீன் பார்த்திங்களா, அப்படியே தூக்கி போட்டுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து ச போட்டில் பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து கரைக்கு மாற்றுறாங்க. ஒரு போட்லேருந்து சைடு ஒதுக்கி கரையில் நிற்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடற்கரை போகணுன்னா மீன் வர்றது, அதை லேலம் போடுறது எல்லாம் பார்க்க அவ்வளவு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. போட்டில் கொண்டு வந்து குட்டை குட்டையாக விற்பாங்க. இந்த போட்லையுமே கள்ளக்கனவா கிடக்குது பார்த்தீங்களா? அந்த கனவா நீங்கள் பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடிக்கு? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதில் நிறைய மீன் கொண்டு வந்து அதை குட்டை குட்டையாக மேலே ஏற்றுவாங்க. குட்டை ஒவ்வொரு குட்டைக்கும் விலை. ஒரே மீனாக இருந்தாலும் சில நேரம் கும்பலாக போட்டு விற்பாங்க, இல்லைன்னா ஒவ்வொரு குட்டையாக விற்பாங்க. ஒரு குட்டைக்கு இவ்வளவு அந்த மாதிரி லேலம் போடுவாங்க. அது வந்து விற்கிறவங்களும் வாங்குவாங்க, பெரிய வியாபாரிகளும் வாங்குவாங்க, ஊர்லேருந்து போகிறவங்களுமே இந்த ஒரு குட்டை லேலத்தில் பிடிச்சி எடுத்து ரெண்டு பேரும் மூணு பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்குவாங்க. இந்த போட்டில் நிறைய மீன் இருக்குது உள்ள பார்த்தீங்களா? அவ்வளவோ மீன் உள்ளே கிடக்குது. இந்த மாதிரி இடத்துல போய் மீன் வாங்கினா டேஸ்ட்டாக சாப்பிட்லாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுவுமே சுண்டையில் பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க. இது உயிரோடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த உயிர் இருக்கிறது நமக்கு தெரியுது. அது சுவாசிக்குது. இனி இதை எப்படியே லேலம் போட்டுருவாங்க இங்கேருந்து.
ரெண்டு சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாய்.
கும்பலாக வாரதுமே சேர்த்து லேலம் போடுவாங்க. இது சின்ன வர மீன், இதையும் லேலம் போட போகிறாங்க.
பார்க்குறதுக்கு அயல மீன் மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தேங்காய்பட்டணம், குளச்சல் இங்கெல்லாம் போனீங்கன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம லேலத்தில் மீன் வாங்கலாம். இந்த மாதிரி போட்டில் கொண்டு வரதெல்லாம் ரம்மியமாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.